அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்த அழகிய ஆண் பெண் சமூகம் எப்படிப்பட்ட சமூகமாக இருந்தது என்பதற்கு ஒரு இரண்டு சம்பவங்களை நாங்கள் உங்கள் முன் எடுத்துச் சொல்ல வந்துள்ளோம். அதில் முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்த ஆண் சமூகத்திற்கான ஒரு சம்பவம். ஒரு முறை மாஇஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்ற தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறை தூதர் அவர்களே, எனக்கு நானே அநீதி இழைத்துக் கொண்டேன், நான் விபச்சாரம் செய்துவிட்டேன், என்னை தாங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று கூறினார்கள். அவர் சொன்னதை பொருட்படுத்தாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். பிறகு மறுநாளும் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் விபச்சாரம் செய்துவிட்டேன் என்று கூறினார்கள். அப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். பிறகு மூன்றாவது முறையாக வந்தபோது, மாயிசே, நீ வெறுமனே முத்தமிட்டிருக்கலாம், எனவே நீ திரும்பி சென்று அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேள் என்று கூறினார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், நான் உண்மையிலே விபச்சாரம் தான் செய்தேன், என்னை அந்த பாவத்திலிருந்து தூய்மைப்படுத்துங்கள் என்று வேண்டி நின்றார். அப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். பிறகு நான்காவது முறையாக வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பத்தாரிடம் வந்து, இவர் என்ன பைத்தியமா என்று கேட்டார். அவர் பைத்தியம் அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தெரிவிக்கப்பட்டது. இவர் மது அருந்தியுள்ளாரா என்று பாருங்கள் என்று கூறினார்கள். உடனே ஒரு தோழர் எழுந்து அவர் வாயை ஊதச் சொல்லி நுகர்ந்து பார்த்தார். மதுவின் வாடையும் வரவில்லை. அதற்கு பின்னர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அவருக்கு கல்லெறி தண்டனை நிறைவேற்றுமாறு உத்தரவிட்டார்கள். எனவே நாங்கள் அவரை பொது மையவாடிக்கு அழைத்துச் சென்றோம். கல்லெறியும் போது அவர் தப்பி ஓடாமல் இருக்க நாங்கள் அவரை கட்டி போடவும் இல்லை, அவரை நிறுத்துவதற்காக நாங்கள் குழியும் தோண்டவில்லை. பின்பு எலும்பு, மண்கட்டி, சுட்ட செங்கல் போன்றவற்றால் நாங்கள் அவரை அடித்தோம். நாங்கள் அவரை அடித்தோம். வலி தாங்க முடியாமல் அவர் அங்கும் இங்கும் ஓடினார். நாங்கள் அவர் பின்னாலும் ஓடினோம். இறுதியில் ஒரு பாறைகள் நிறைந்த பகுதிக்கு சென்று எங்களை பார்த்து நிமிர்ந்து நின்றார். நாங்கள் அவரை வெறுங்கற்களால் அடித்தோம். அவர் அமைதியாகிவிட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பின்பு மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு தொடர்பாக மக்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மக்கள் அனைவரும் இரண்டு குழுவினராக மாறி நின்றார். ஒருவர் ஒரு சிலர் அவர் அழிந்தார், அவரை அவரது குற்றம் சுற்றி வளைத்துக் கொண்டு விட்டது என்று கூறினர். வேறு சிலர் மாயிஸின் பாவ மன்னிப்பை விஞ்சிய பாவ மன்னிப்பு இந்த உலகில் வேறொன்றும் இல்லை என்று கூறினார்கள். இவ்வாறே இரண்டு மற்றும் மூன்று நாட்கள் நகர்ந்தன. பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவையில் தோழர்கள் வந்து சலாம் சொல்லிட்டு அமர்ந்தார்கள். அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தோழர்களே, மாஈஸ் பின் மாலிக்காக அல்லாஹ்விடம் நீங்கள் பாவ மன்னிப்பு கோருங்கள் என்று கூறினார்கள். தோழர்கள் தோழர்கள் அனைவரும் அல்லாஹ் மாஈஸின் பா மாஈஸின் பிழையை பொறுப்பானாக என்று வேண்டினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மாஈஸ் அழகிய முறையில் பாவ மன்னிப்பு கோரினார். அது ஒரு பெரும் சமுதாயத்திற்கே பங்கிடப்பட்டாலும் அவர்கள் அனைவருக்கும் அது போதுமானதாகும் என்று கூறினார்கள்.
அடுத்ததாக நபியவர்கள் கட்டமைத்த பெண் சமூகத்திற்கான ஒரு சம்பவம். ஒரு முறை ஹாமித்யா குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறை தூதர் அவர்களே, நான் விபச்சாரம் செய்துவிட்டேன், உரிய தண்டனையை நிறைவேற்றி என்னை அந்த பாவத்திலிருந்து தூய்மைப்படுத்துங்கள் என்று கூறினார். நபி அவர்கள் அந்த பெண்ணை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். அப்பெண் மறுநாள் வந்து, இறை தூதர் அவர்களே, ஏன் என்னை திருப்பி அனுப்புகிறீர்கள்? விபச்சாரம் செய்த தோழர் மாயிஸை திருப்பி அனுப்பியது போன்று என்னையும் தாங்கள் திருப்பி அனுப்புகிறீர்களா? அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் தகாத உறவில் ஈடுபட்டு கர்ப்பமுற்றுள்ளேன் என்று கூறினார். நபி அவர்கள், நீ சென்று குழந்தையை பெற்றெடுத்த பின்பு திரும்பி வா என்றார்கள். அப்பெண் குழ ஒரு துணியில் குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்து, இது நான் பெற்றெடுத்த குழந்தை என்று கூறினார். நபி அவர்கள், நீ சென்று குழந்தைக்கு பால் ஊட்டு, குழந்தை பால் குடியை மறந்த பின்பு என்னிடம் திரும்பி வா என்றார்கள். அப்பெண் அச்சிறுவனுடன் வந்தார். அவனது கையில் ரொட்டி துண்டு ஒன்று இருந்தது. இறை தூதர் அவர்களே, இவனுக்கு நான் பால் குடியை மறக்கடித்து விட்டேன், இப்போது உணவு உட்கொள்கிறான் பாருங்கள் என்று கூறினார். அப்போ நபி அவர்கள் அச்சிறுவனை தோழர்களில் ஒருவனிடம் ஒப்படைத்துவிட்டு அந்த பெண்ணுக்கு கல்லெறி தண்டனையை நிறைவேற்றுமாறு மக்களுக்கு கட்டளையிட்டார்கள். எனவே அவருக்காக நெஞ்சளவு குழி தோண்டப்பட்டது. பின்னர் அப்பெண்ணை குழிக்குள் நிறுத்திய பின்பு மக்களுக்கு கட்டளையிட கல்லெறி தண்டனையை மக்கள் நிறைவேற்றினார்கள். அப்போது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹா கல்லொன்றை எடுத்துக்கொண்டு வந்து அப்பெண்ணின் தலை மீது எறிந்தார். இரத்தம் ஹாலிதின் முகத்தில் தெறித்தது. அதை பார்த்த ஹாலித் அப்பெண்ணை மிக மோசமாக ஏசி பேசினார். ஹாலித் ஏசுவதை நபி அவர்கள் கேட்டவுடன், ஹாலிதே, ஏசுவதை நிறுத்துங்கள், எனது உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த இறைவன் மீது ஆணையாக அவர் அழகிய முறையில் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டார் என்று கூறினார்கள். பின்னர் அப்பெண்ணுக்கு இறுதி தொழுகை நடத்துமாறு கட்டளையிடப்பட்டது. அப்பெண்ணுக்காக இறுதி தொழுகையும் நடத்தினார்கள். பின் அப்பெண் அடக்கமும் செய்யப்பட்டார். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்கள் சற்று முன் சொன்ன இந்த இரண்டு சம்பவங்களையும் உங்கள் மனக்கண் முன்பு கொண்டு வந்து காட்சிப்படுத்தி பாருங்கள். எவ்வளவு அற்புதமான நிகழ்வு, எவ்வளவு ஈமான் தக்குவா நிறைந்த உத்தமர்கள். சுபஹானல்லாஹ், நமது உடம்பெல்லாம் புல்லரிக்குகிறது. பொதுவாக தவறு செய்த எவரும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை, அது மக்கள் மத்தியில் வெளிப்படுவதையும் விரும்புவதில்லை. அதிலும் விபச்சாரம் போன்ற அருவருப்பான பாவம் செய்தவர் அதை யாருக்கும் தெரியக்கூடாது என்றே நினைப்பார்கள். அதை பெரும் அவமானம் என்றே கருதுவார்கள். ஆனால் மேற்கொண்ட இந்த இரண்டு சம்பவங்களிலும் சம்பந்தப்பட்ட நபித்தோழரும் நபித்தோழியும் பகிரங்கமாக நபியிடம் வந்து சொல்லி அதற்கான தண்டனையை பெற்றுச் சென்றிருக்கிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட தூய சமூகத்தை நபி அவர்கள் உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அதற்கான காரணம் என்ன என்பதையும் நாம் ஆராய வேண்டும். காரணம் இதுதான். இந்த உலகில் உள்ள இந்த உலகில் உள்ள தண்டனைகள் அனைத்தும் சாதாரணமானதான். ஆனால் ஆனால் மறுமையில் உள்ள தண்டனை மிக பயங்கரமானது, மிகவும் பயங்கரமானது. அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற ஒற்றை காரணம்தான். அத்தகைய மறுமை நம்பிக்கை மற்றும் மறுமை பயம் என்னிடம் உள்ளதா, உங்களிடம் உள்ளதா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அத்தகைய மறுமை நம்பிக்கை மற்றும் மறுமை பயத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.